ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம pranicapranesh சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மோட்டிவேஷ்னலான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் உங்களோட லைஃபே மாறி போயிடும். நீங்கள் இனிமேட்டு தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. ஒரு பொண்ணு வந்து ரயிலில் வந்து பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு 5 ஆண்கள் வந்து அவங்களோட தங்கச்சியை பறிக்க முயன்றாங்க. பட் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ட்ரை பண்ணாங்க அவங்கள அட்டாக் பண்ண. அவங்க நிறைய ஸ்போர்ட்ஸில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க அட்டாக் பண்ணும்போது அந்த கோவத்தில் வந்து அந்த திருடங்க வந்து அவங்கள காட்டில் தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்ட உடனே அது காடாக இருந்துச்சுனால எந்த மக்களுமே அவங்களுக்கு வரல. 12 மணி நேரமாக அவங்க வந்து அவங்களோட உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நாய் பூச்செல்லாம் அதெல்லாம் விரட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பொதுமக்கள்லாம் வந்து அவங்கள எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. மருத்துவமனைக்கு போன உடனே அவங்களுக்கு வந்து மயக்க மருந்து இல்லாமலே அவங்களோட ஒரு காலை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு 2 வருஷத்தில் வந்து அவங்க வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினாங்க. அவங்க வேற யாருமே இல்லை, அருணிமா சின்ஹா தான். கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டும் கொடுத்தாங்க. நீங்களும் அருணிமா சின்ஹா ஆகணும்னா தன்னம்பிக்கையாக இருங்க. வேதனையை சாதனையாக்கும் தன்னம்பிக்கையுடன். நன்றி.